ஹாய் காய்ஸ், ஸோ நாங்கள் ஃபேமிலியோட இங்கே எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். மாரிப்புத்தூரில் இருக்க ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். அப்படியே சுற்றி பாருங்கள், இங்கே இருக்கிற வியூவே செம்மையாக இருக்கும்.
நாங்களாம் குழந்தைலேருந்தே இங்கே வந்து ஜாலியாக விளையாடுவோம்.
ஆமாம், குழந்தைலேருந்தே இந்த கோயில் வந்து எங்களோட மெமரிஸ்லாம் வந்து நிறைய கிரியேட் பண்ணியிருக்கு.
அதே தான் இன்னும் இங்கே தான் இருக்கு.
ம்.
இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கான எல்லாமே காட்டுறோம். வாங்க.
வாங்க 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 சொல்லலாம்.
எடுத்து எனக்குப்பா.
இதுல ரெண்டு, இது ரெண்டு, நாலு வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு.
இந்தாடா. இது இத்தனை வச்சிருந்தா நாங்கள் எல்லாமே தின்றோம்னு நினைப்பாங்கல்ல.
ஆமாம்.
முறுக்கு நல்லா இருக்காம்மா?
ஆ, நானு குழந்தைலேருந்தே இவங்க கிட்ட முறுக்கு வாங்கி சாப்பிடணும், நல்லா இருக்கும்.
முறுக்கு நல்லா இருக்கா?
என்னடா திட்டு, நம்ம சின்ன வயசுல இருந்து இவங்க கிட்ட வாங்கி சாப்பிடணும்.
ஆமாம், பிட்டு ஓட்டுற மாதிரி போடுவோம்.
ஒரு மாமா ஹாய் சொல்லு.
ஆமாம், ஹாய் சொல்லுங்க.
காசு 20 ரூபாய் கொடுத்தாரு.
இந்தாங்க, நான் கொடுக்கல கொடுக்கல.
இன்னும் கொடுக்கலையா?
இந்தாங்க பாட்டி. Okay okay.
ஏய், அது கையில வச்சுன்னு குடுறா, எங்க ஒண்ணு போடணும்.
அண்ணு ஓட்டம்ல.
அப்புறமா சாப்பிடலாம்.
ஏம்மா முறுக்கு நல்லா இருக்கா?
அதான் சொன்னனே, நான் குழந்தைல இருந்து இங்க தான் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்கும்.
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். சரி சரி சரி.
டேக் என்னது, டேக் டூவா?
ஓகே.
ஹே காய்ஸ், ஸோ இதான் வந்து குளம், இந்த கோயிலோட குளம்.
அப்படியே பேக்ரவுண்டில்.
இதில் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இது ஃபேவரட் ஸ்பாட்டாக மாறிடுச்சு. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ரெண்டாவது வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இங்கே வந்து திருவிழா வைப்பாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். தேர்லாம் வந்து இழுப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. இதோடு நாங்கள் உங்களை அங்கே போய் சந்திக்கிறோம். வாங்க போகலாம்.
ஆ
இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எங்கள் தாத்தா ஒரு ஸ்டோரி மட்டும் சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கோயிலோட ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், கட் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலில் வந்து கோயில் மாடு ஒன்று வளர்த்துட்டு வந்தாங்க. ஸோ அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க வந்து ஒரு 4 பேர் இருந்தாங்களாம். அவங்க யாருன்னா நம்மளுக்கு தெரியாது. அந்த 4 பேர் வந்து ஒரு பசிலையோ இல்லை எதுக்காகன்னு தெரியல, அந்த மாடை வந்து அடித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதோட தலையை மட்டும் ஒரு ஓரமாக ஒரு கூடை கவுத்து வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த கோயிலில் இருந்த ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி கோயில் மாட்டை காணோம், என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது இங்கே கூட ஒன்று கவுத்துருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ வந்து இந்த ஊர் மக்கள்லாம் வந்து இவங்க தான் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த கூடையை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து மாடு தலை இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அந்த சாப்பிட்டாங்க இல்லையா அந்த மாடை. ஸோ அவங்க 4 பேர் வந்து வேண்டிக்கினாங்களாம், கூடையில வந்து மாடு தலை இருக்கு அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறமா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சாமி கிட்ட போயிட்டு வேண்டிக்கிட்டாங்க. வேண்டின உடனே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் தான் சாப்பிட்டோம், ஸோ அந்த அந்த இடத்துல வந்து அந்த கூடையில மாடோட தலை இருக்கக்கூடாது, அதுக்கு பதில் வேற ஏதாவது மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிட்டு வந்து அந்த கூடையை ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாருக்குமே செம ஷாக். என்ன ஷாக்னா அந்த கூடையில மாடு தலையா இருந்தது மான் தலையா மாறி இருக்கு. ஸோ இந்த கோயிலோடைய ஸ்டோரி எனக்கு தெரிஞ்சது, சின்ன வயசுலேருந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த ஒரு கதை. ஸோ இந்த கோயிலில் வந்து அது ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கும்பிடுவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, கூரையெல்லாம் கோயில் மேலே இருக்க கூரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மாடு தலை, இன்னொரு பக்கம் மான் தலை இருக்கும். ஸோ வாங்க நம்ம போய் அதெல்லாம் பார்க்கலாம். இந்த கூரையில் தான் வந்து சொன்னேன் மாடு தலையும் மான் தலையும் இருக்கிறது. இங்கேயே காமிச்சிருக்காங்க பாருங்க.
சுத்தி வயல்வெளியா இருக்கு, எல்லாமே பார்க்கலாம் வாங்க. எப்படிங்க போறது?
அஷிதா,
வீடியோ பேர், வீடியோ பேர், அங்கே போய் அப்பா வீடியோ எடுக்கிறது.
அச்சிங்க பாருப்பா.
இரு இரு, குதிக்கிறான், இரு, அங்கே ஃபுல்லாக போயிடலாம், அப்பாட்ட போயிடலாம்.
சரி,
இங்கே வயல்வெளியில் கொஞ்ச நேரம் நடந்து பார்க்க போகிறோம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். போகலாமா? போகலாம். வாங்க
பாய். அஸ்தா கேப்ப போட்டுக்கோ. ஏய் நாடி, நீ பாத்து தூக்கி விடலாம்ல.
பார்த்து போங்கப்பா, என்ன பூச்சி கீச்சி இருக்க போகுது.
வரப்பே இல்லப்பா இங்க.
ஏய், இங்கே அப்படியே போஸ் கொடுக்கலாம், அப்படியே நில்லு.
சரி வாங்க வாங்க, பார்த்துட்டீங்களா? வாங்க, பார்த்து ஃபோர்ஸ்லாம் குத்தாச்சு, வாங்க வாங்க,
நான்
பார்த்து பொறுமையாக வாங்க.
நம்ம சின்ன வயசுல விளையாடுவோம்ல தொட்டாசு, நீங்க அது இங்க இருக்கு பாருங்க. தொட்ட உடனே அப்படியே சுருங்கிக்கும்.
இதோ இருக்கு.
இங்க பாருங்க.
சுருங்கிச்சு.
பாத்தீங்களா?
இதோலாம் நிறைய இருக்கு, இங்க நிறைய இருக்கும்.
இதோ நிறைய இருக்கு.
அதுக்கப்புறம் இன்னொரு செடியும் இருக்கு. தண்ணியில போட்டா வந்து வெடிக்கும். நாங்க என்ன பண்ணுவோம்னா நாக்குல வச்சு அதை நல்லா வெடிக்க விடுவோம்.
எங்க போற? இருங்க, இப்பயே காட்டுறேன். எங்கடி அது?
அது அந்த சைடு இருக்கு.
ஓ, இது அந்த சைடு போய் பார்க்கலாம்.
வேணாம், அந்த சைடு நாங்கள் அங்கே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நேச்சர் தான்.
அம்மா இங்க வா, இங்க வா, இங்க வா. அஷ்டா இங்க வா. தொடு, இது தொடு, இது தொடு.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். செம்ம, உங்களுக்கு செம்மையாக டைம் போகும்.
இங்க வா, இங்க தொடு, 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 தொடு.
இங்கே பாருங்க, பாப்பா தொடுறா பாருங்க.
ஐயோ, இது சூப்பரா சுருங்கிக்குதுடி. இது இதோ, இது தொடு, இது தொடு.
இதோ இதோலாம் இருக்குது. இதோ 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 பேர் அஷி, இதோ இதோ.
அது தொடு போ. நிறைய இருக்குதுப்பா. இது தொடு. ஆ
வா, அங்கே போகலாம் வா.
உள்ள காது குத்துறாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம உள்ள போயிடலாம்.
போலாம் போலாம் போலாம்.
வாழைப்பழம் கூட, வாழைப்பழம் கூட, வாழைப்பழம் கூட. உக்காந்துங்க, உக்காந்துங்க.
முடிஞ்சிச்சு, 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 முடிஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ.
குடிக்கிறியாம்மா? சரி, அப்ப தூக்க சொல்லிட்டா?
அஷி இதோ பேர் அப்பா பேர். அஷி இதோ பேர் அப்பா பேர்.
காது குத்துறாங்க பாரு.
அஷி இதோ பேர் அப்பா பேர்.
அதே மாதிரி
அங்க காது
ஏ ஐஸ்கிரீம்.
அவ்வளோதான்டா.
சரி சரி,
அவளே சீக்கிரம் ரெடி ஆகுது. அஜிதா காது குத்துறோம்.
கம்பல் இல்ல, அழாத, நீ வேணா பாரு. கம்பல் இல்ல. என்னது பாப்பாக்கா? மாமா
ஆ ஆ.
பைக் மட்டும் குடுமா நீ.
ராஜேஷ்.
ராஜேஷ் இல்ல மாமா, அங்க போயிட்டான்.
அச்சி குத்திலாமா உனக்கு?
அஜிதா குத்திக்கலாமா?
அஷா காது குத்தலாமா?
இந்த காது குத்திக்கலாமா?
காது குத்தலாமா? வேணாமா? ஏன் வேணாம்? இந்த ஆயா குத்துது. வாங்க போலாம்.
ஆமா, எடுத்துடலாம்ப்பா.
ஏமா, நான் பொங்கல் வச்சிருக்கீங்களா?
ஆமா, பொங்கல் வைக்கிறோம். பெருமா, ஹாய் சொல்லு.
Hi hi.
Hi hi.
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 Ashitha, hi சொல்லு.
ஹாய் சொல்லு. ஆயா திட்டுது, வாங்க போலாம். ஆயா
சகோதரி, எழுந்து வா.
இடத்த காலி பண்ணு.
போடு போடு, சரியா இருக்கும், போடு போட்டுனே இரு. அது நிறைய இருக்கும். மொழி மொழி இச்சாச்சு போடு. இவங்க லைன்ல இருக்கிறாங்களா சித்தி?
சரிப்பா, வேற நேரத்தில் அப்புறம் பேசு.
இல்ல இல்ல இல்ல, வச்சுக்கிறாங்க. நான் கையில வச்சுக்கிறேன்.
வாய்ஸ் கட் பண்ணிக்கோங்க.
சக்கரை பொங்கலா அது?
ஆமா, வெள்ளம் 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 வெள்ளம்.
பொங்கல் மாதிரியா தெரியுது.
இல்லை, இன்னும் வெல்லம் போடலல்ல, அதனால கேட்டேன்.
இந்தா,
போட்டுட்டு இருக்காங்க இப்போதான்.
சொல்லு, இவங்க தான் பெரிய அத்தை.
இவங்க பெரிய அத்தை, விக்கியோட அம்மா.
ஆமா.
ஓஹோ, யூடியூப்ல வர்றாங்க.
யூடியூப் சேனல்.
பேர் வந்து தேவி, தேவி பெரிய தேவி கலா.
ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி. தேவி கலாவல்ல, தேவரும் தேவி இல்லை, ஸ்ரீதேவி.
முடிஞ்சிங்களா?
முடியுது முடியுது.
பொங்கல் எடுத்துட்டு போகிறாங்க. என்னாச்சு? அம்மா என்ன சொல்கிறாங்க? பொங்கல் எடுத்துட்டு வரணுமா? அத்தை, வாங்க. ஏம்மா அஷிதா, அத்தை பொங்கல்லாம் செஞ்சிட்டீங்களா?
சரிப்பா.
சாமி கும்பிட உள்ள போகிறீங்களா?
வாங்க வாங்க போலாம்.
ம், எங்கள் பாப்பா நான் கூட்டம் உள்ள இருங்க. இந்த கோயிலில் 3D லிங்கம் இருக்குது, அது பார்க்கலாமா நம்ம? இப்போ நம்ம இங்கேருந்து பார்க்குறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே போகிறோம், இந்த சைடு போகிறோம் பாருங்கள். இப்போ நான் ஆப்போசிட்டில் போகிறேன். இப்போ இந்த சைடில் வந்தாலும் எனக்கு அந்த சைடில் தான் இருக்குது அந்த லிங்கம் வர்றது. சரி, இன்னொரு சைடு நிற்போம். இல்லைங்க, அந்த சைடு போவோம். இந்த சைடில் நிற்போம். பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துச்சு. இப்போ இது 3D லிங்கம்.
பாய். எல்லாம் பாய் சொல்லுங்க.
கை விட்டு ஓட்டுவாமா, கை விட்டு ஓட்டு.
அத்தை வர.